சொல்பா.
சக்தி என்ன என்ன, சித்தி என்ன என்ன?
சக்தி இல்லைன்னா சித்தி இல்லை, அதானே முடியும். வேலை செய்யலைன்னா சம்பளம் இருக்குமா? சம்பளம் இருக்காது. சக்தி என்ன இல்லைன்னா சித்தியும் கிடைக்காது. சித்தினா என்னப்பா? சித்தினா என்ன? வேலை செஞ்சால் சம்பளம் வர்றது தான் சித்தி. இந்த பாடங்களில் ஆன்மீகங்களில் சித்தி என்னன்னா, இந்த மரணம் இல்லாத ஒரு நிலை கிடைக்கணும். அது கிடைக்குமானா கிடைக்காது. அதுக்கு முன்னாடி அங்கேருந்து நம்மளை தள்ளி வர்றதுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அந்த விஷயம் என்னப்பா அப்படின்னா, நான் இங்கே உட்காந்து பாடம் பண்ணுவேன், பக்கத்து வீட்டில் என் பொண்டாட்டி இருந்தால் என்ன பண்ணுறான்றது சில விஷயங்கள் நமக்கு முன்னாடி ஓடும் ஓடும். எங்கேயோ யாரோ பேசின்னு இருப்பாங்க, அது நம்ம காதுக்கும் விழும். ஆனால் சில டைமில் என்னென்னு கேட்க முடியாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, பாடம் வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த பாடத்தில் 12 வருஷம் அதிலே இருக்கணும். இந்த 12 வருஷமும் அதிலே இருந்தால் என்ன ஆகுன்னா, இறைவன் எப்படி என் குணமாக என் சித்தியை அடைஞ்சிருக்கானோ, என் குணத்தான் அவன் சொன்னான். ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதும் அவன் தான், எல்லாமே அவன் இருக்கிறதும் அவனு தான். அப்போ அவன் எதெல்லாம் அடைஞ்சிருக்கிறானோ அதெல்லாம் இந்த 12 வருஷத்தில் நமக்கு கிடைக்கும். கிடைச்சதை நாம் அனுபவிக்க ஆரம்பித்தோன்னா அன்னையோட முடிஞ்சு போச்சு கதை. வந்தாலும் எனக்கு வானாப்பான்னு அப்படி தள்ளி விட்டுட்டோம்னா அந்த சித்தி சக்தியாக மாறும். இதுதான் வேணும் அப்படின்னு பிடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. சாய்பாபா இருப்பார் இல்லையா, அவர் போகிற போக்கில் என்ன பண்ணுவார்? இந்தா அப்படின்னு ஒரு லிங்கத்தை கொடுப்பாரு, ஒரு தங்கத்தை கொடுப்பாரு. ஏன் இப்போ அங்கே யாரும் பண்ணலை? ஏன் இப்போ அந்த ஆசிரமம் அப்படி செயல்படலை? எல்லாம் சித்திகள். போகிற போக்கில் சில விஷயங்கள் கிடைக்கும். எதுக்காக அதை கொடுக்குறான்னா, இவன் இதோட கிளம்பிடுவானான்னு பார்க்குறதுக்கு அது கிடைக்கிற விஷயங்கள். அதை பிடிச்சா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடையாது. கடைசி வரைக்கும் இறைவனை போய் அடையவே முடியாது. மாயையிலேருந்து தான் சாமி உலகம் வந்தது. மாயையில தான் ஞானமே இருக்குது சாமி. அந்த மாயையில தான் நானும் இருக்கிறேன். இறைவன் ஞானத்தை கொடுக்க மாட்டான், மாயை தான் ஞானத்தையே கொடுக்கும். ஆனால் மாயையோட வலிமையை புரிஞ்சுக்கணும். மாயை தான் ஞானத்தையே கொடுக்கும். ஏன்னா இறைவனோட ஒரு அம்சமே மாயை தான். புரியுதுங்களா? எல்லாம் அதுக்குள்ளேருந்து ஒன்று தான் வரும். அதனால தான் ஆரம்பிக்கும் போதே முதல்ல இருட்டாக இருக்கும், அப்புறம் இருள் கடந்து போகும், அப்புறமாவும் திரும்பவும் இருட்டாகும், அப்புறமா சொல்ல முடியாத ஒரு சூன்யம் போய் நிற்கும். இது எல்லாம் எதுனா மாயைக்குள்ளே நாம் பயணம் பண்ணுற வரைக்கும். இந்த மாயையை கடந்து நாம் வெளியே போயிட்டோம்னா அங்கே ஒளியாக மட்டும்தான் இருக்கும். அங்கே காணக்கூடிய காட்சிகள் வேறு மாதிரி இருக்கும். அங்கே நாம் அனுபவிக்கிற இந்த உடம்பும் வேறு மாதிரி இருக்கும். இந்த உருவத்தோடு நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த உடம்பு இந்த உலகத்துக்கானது, அங்கே போகக்கூடிய தகுதி இது கிடையாது.
சூட்சும உடல். ஆன்மான்னு மொட்டையாக சொன்னால் போதுமா? ஏதோ ஒரு பொருள் உள்ளே வந்தால் சூட்சுமம் வந்திருக்கு இல்லையா, அந்த சூட்சும உடலுக்கு ஒன்று இருக்குது, அதுதான் போகும் சாமி. சரியா?
சாமி, சித்தர்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? அப்படி ஒரு வேளை காட்சி தந்தால் அந்த நேரம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நான் என்ன பண்ணால் சித்தர்கள் நான் பார்க்க முடியும்?
உங்கள் அம்மாவை கேட்டியா? முதல்ல உங்கள் அம்மா கிட்ட முடிவு பண்ணிட்டியா? வீட்டில் இருக்கணுமா, ஏமா சோறு போடணுமா வானாவான்னு முடிவு பண்ணிக்கோ ஃபஸ்ட்டு. அப்புறமா இவன் சித்தமாகணுமா வானா வானா அவன் முடிவு பண்ணிட்டான். இவனுக்கு சோறு போடுறதுனால தான் இந்த மாதிரி நினப்பெல்லாம் வருது. பட்னி போட்டால் அப்படிலாம் வராது. சித்தனாகணும்னு யாரும் ஆசைப்பட்டு போக முடியாது சாமி. அப்படி போனால் யாரும் சித்தனாகவே முடியாது. புரியுதா? இலக்கு ஒன்று நிர்ணயிச்சு நான் அதுக்காக பயணம் பண்ணணும். பயணம் போகிற பாதையில் இறைவன் பார்த்து கொடுப்பான், சித்தனாகிறதா இல்லை சத்தனாகிறதான்னு அவன் முடிவு பண்ணுவான். இங்கே மனுஷ பிறவிக்குள்ளே இந்த கூட்டுக்குள்ளே நின்று நான் உறுதி பண்ணவே முடியாது. அதுக்கான தகுதியாக எனக்கு கிடையாது. அவன் முடிவு பண்ணுவான். உழைக்கிற உழைப்பு உண்மையாக இருந்தால் இது அதுக்கான தகுதி இருக்குதுன்னு அவன் அவன் சித்தனாக்குவான். சித்தனாக்கக்கூடிய ரசவாதம் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குது, குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அது நானாக முயற்சி பண்ணி அதை அடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி கற்பனைலாம் பண்ணாத, அப்புறம் சோத்துக்கே உழ வச்சுருவாங்க.
சாமி, கண் தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க இந்த பாதைக்கு வந்தால் இந்த பாதை பலன் தருமா?
கண்டிப்பாக பலன் தரும் சாமி. ஏன்னா இங்கே வேலை கொடுக்க போகிறதில்ல. நாம் செய்யக்கூடிய பாடல் கண்ணு தேவையில்லை, காதும் தேவையில்லை, காலும் தேவையில்லை, கையும் தேவையில்லை. என்னப்பா தேவைன்னா மனம் தான் வேணும். அதுக்கு தான் ஐயா ஒரே ஒரு சொன்னார், உன் மனம்தான்ப்பா உன்னோட குரு. அந்த மனம் இருந்தால் காணாத காட்சியையும் காணுவோம். ஏன்னா இந்த கண் கொண்டு நம்ம எந்த காட்சியும் காண போதே இல்லை. புரியுதா? அந்த காட்சியை காணுறதுக்கு இந்த கண்ணுக்கு தகுதியும் இல்லை. அப்போ அவங்க கூடனா தான் கண்ணு இருந்தான்னா, இல்லைன்னா இல்லாமல் போனான்னா. புரியுதா? அதை கேட்கக்கூடிய சக்தி இந்த காதுக்கும் கிடையாது. புரியுதா? அப்போ உள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஊனமுற்ற விஷயங்களுக்கு அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்ணு இருந்தாலும் காது கேட்கலனாலும் அவங்களாலே உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதுக்கு உடல் குறை ஒரு குறையே இல்லை சாமி. எல்லாருக்குமே இது சாத்தியம். ஒரே ஒரு தகுதி வேணும், மனம். மனசை பரிபூர்ணமாக அவங்ககிட்ட ஒப்படைக்கிற அந்த தகுதி, அந்த சாமர்த்தியம் இருந்தால் அவங்களாலையும் சித்தனாகலாம், முக்தனாகலாம் சாமி. புரியுதா? அவங்களாலையும் ஞானத்தை அடைய முடியும்.
சிறு வயதில் கணவனை இழந்தவர்கள் சாபமா இல்லை அவங்களுக்கு கணவனை இழக்கிறாங்க, ஒரு நல்லது இதுக்கு சேர்க்கறதில்ல.
சின்ன வயசில் ஆமாம், சாபம் தானே. யார் சாபம்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு வீட்டில் மாமியார் எல்லாம் இருக்கிறாங்க. வீட்டுக்காரர் இறந்து புள்ள இறந்து போயிட்டான்னா மருமகளை பார்த்து நீ வந்த நேரம் எப்படி இருக்குது பார்த்தியான்னு மருமகளை சொல்லுவாங்க. அப்போ மாமியார் சொல்லுவாங்க சாபம்னு.
புரியுதா? ஆனால் உண்மையிலே இது சாபமானா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இறைவன் மூச்சு காற்றை அளவெடுத்து வச்சுருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த அளவு ஆனது செலவழித்து போனால் ஒரு செகண்டு கூட நம்ம இந்த கூட்டில் இருக்க முடியாது. அப்போ கணவன் இறந்து போனதுக்கு பெண் ஒரு காரணமா அப்படின்னா அப்படி எந்த காரணமும் கிடையாது. ஆனால் சிலர் சொல்லுவாங்க, மாங்கல்ய தோஷம் இருக்குதுங்க, இதை பண்ணியிருந்தா சரியாக இருக்கும் அப்படின்லாம் யாரையும் யாரையும் காப்பாற்றவே முடியாது. புரியுதுங்களா? அப்படியே அது ஒரு சாபமும் கிடையாது. யார் யார் வாழ்க்கையில் எதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதோ அதை கண்டிப்பாக அனுபவிச்சே முடிக்கணும். அதுக்கு சின்ன வயசா பெரிய வயசா அப்படின்லாம் கிடையாது. அவனுக்கு கல்யாணமே பண்ணலனாலும் அவன் செத்து தான் போவான். புரியுதா? அதனால் கல்யாணன்றது ஒரு சாபக்கேடு கிடையாது, அது ஒரு வரம் தான். புரியுதா? எங்கேயோ இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து, ரெண்டு பேரும் நீ வளர்ந்த விதம் வேறு, அவங்க வளர்ந்த விதம் வேறு. ஆனால் ரெண்டு பேரும் வளர்ந்த விதமும் வேறையாக இருந்தாலும் ஒரு நோக்கத்துக்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாராங்களே, அது வரம் தானே. அப்போ இது இடையில கட் ஆகுதுன்னா அது யார் விதி விதிச்ச விதி. அவனுக்குன்னு இறைவன் முடிஞ்ச ஆயுசு முடிஞ்சு போனால் அவன் போயினே இருக்க வேண்டியதுதான். இதில் சாபத்துக்கு வேலையே இல்லை சாமி. புரியுதா? அந்த மாதிரி ஊரில் சொல்லின்னு இருப்பான், நம்மளாம் அதெல்லாம் சொல்ல வேணாம், அந்த சாபம் நமக்கு வந்துடும்.
சாமி, தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் வந்து முருகன், தமிழுக்கும் முருகனுக்கும் எனக்கு தொடர்பு.
தமிழ் கடவுள் முருகன். ஏன் தமிழ் கடவுள் முருகன் என்னப்பா அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த இந்தியா ஃபுல்லாகவே ஒரே ஒரு வழிபாடு தான் இருந்தது. எதுனா முருகனோட வழிபாடு மட்டும்தான். அது நாளடைவில் சுருங்கி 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 இன்றைக்கி தமிழ் இது வரைக்கும் வருது. ஏன்னா இந்தியான்னு ஒன்று இல்லாத போதே ஃபுல்லாகவே எல்லோரும் தமிழ் தான் பேசியிருந்தான். வேறு பாஷை இங்கே உருவாகவே இல்லை. இங்கே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பேசின ஒரே பாஷை தமிழ் மட்டும்தான், வேறு பாஷை இல்லை. இது நாளடைவில் குறைஞ்சது தான் இது. ஏன்னா இறைவனோட பிள்ளை, இறைவனோட பிள்ளைன்னு ஏன் இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் முருகன் பிறந்தானா? பிறந்தானா? இல்லை. யாருக்கு பிறந்தான் அப்படின்னா அவன் இறைவன் முருகன் மட்டும்தான் ஆண்மகன். ஏன்னா அவர் மட்டும்தான் ஆம்பளைக்கு பிறந்தவர், மற்ற எல்லாரும் ஒரு பெண்ணுக்கு பிறந்தாங்க. புரியுதா? அப்போது இறைவன்கிட்ட இந்த வந்த மொழி தான் தமிழ். அப்போ அவனுக்கு பிறந்ததுனால இவனையும் என்ன பண்ணுறாங்க, தமிழ் கடவுள் அப்படின்றாங்க. அதனால தான் முருகனை 6 தலைன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா 6 ஆதாரமாக இருக்கிறான். அவங்ககிட்ட இருக்கிற மயில் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, உள்ளே இருக்கிற இந்த மூச்சு மயிலாகவும் இருக்குது, உள்ளே இருக்கிற நாதம் சேவலாக இருக்குது. இப்படி எல்லாம் அடையாளப்படுத்துனது யார்? முதல் முதலாக ஞானத்தையே உலகத்துக்கு சொன்னது யாருன்னா தமிழ்லேருந்து தான் வெளியே போச்சு, சமஸ்கிருதத்திலேருந்து போகலை. சமஸ்கிருதம் தான் அப்புறம் வந்த மொழி தான். தமிழ்லேருந்து தான் இந்த ஞானமே வெளியே போகுது. அப்போது இந்த முருகன்னாவே யாருன்னா தமிழ் கடவுள். ஏன்னா முருகன்னா அழகன், அழகன்னா ஞானம். அழகன்னா இந்த உருவம் அழகன்னு சொல்லலை, ஞானம் தான் உலகத்தில் அழகு. அந்த ஞானம் வடிவானவன் முருகன். அதனால தான் அவன் கையில் வேலை கொடுத்துட்டாங்க. ஏன் சூளம் கொடுத்துருக்க வேண்டியது தானே?
வேலை கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஞானத்தோட வடிவம் அப்படி தான் இருக்கணும். நீளமாகவும் இருக்கணும், ஆழமாகவும் இருக்கணும், அகலமாகவும் இருக்கணும்னு சொன்னது காரணம் என்னன்னா, இறைவன் என்னாலே தமிழ் வடிவம். அதனால தான் அகாரம் உகாரம்னுவாங்க. வேறு எதனா தம் பாஷையில் எதனா சொல்லிடுறாங்களா? எந்த பாஷையில் போனாலும் இந்த மூச்சை என்ன சொல்லுவாங்க? அகாரம் உகாரம் தான் சொல்லுவாங்க. தமிழில் தான் வந்தாகணும், எல்லா இடத்துலையும் அதான் சொல்லி ஆகணும், வேறு மாற்றமே கிடையாது சாமி. புரியுதா? இந்த அகார உகாரத்தை சொன்ன ஒரு மொழியே தமிழ் தான். அப்போ ஞானத்தை அடையணும்னா எல்லாரும் எங்கே போகணும்னா முருகன்கிட்ட தான் போய் ஆகணும். அப்புறம் தான் முருகன் தான் சிவன்கிட்ட கொண்டு போய் விடுவான் நம்மளை. புரியுதா? அதனால தான் தமிழ் கடவுள் முருகன் தான். தமிழர்கள்லாம் கும்பிட்றதுனால அவன் தமிழ் கடவுள் இல்லை, அவன் தான் தமிழ், அவன் தான் ஞானம். அதனால தான் ஞானம்னாலே தமிழ் தான். வேறு பாஷையில் போய் இங்கே இருக்கிற ஞானத்தை கற்றுக்கவே முடியாது. அதுதான்.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோட அருளுற. சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க, சந்திரனோட சாட்சியாக கண் கொள்ளாத காட்சிங்க. சண்முகநாதன் கோயில் புகழ் சீம வரைக்கும் போச்சுங்க.